உவகைக்கே உருவாக்கி வைத்துள்ளோம் ஊருக்கு ஓர் தமிழ் வழக்கு. உளமாற பேசி மகிழ. பேசுவோம், மகிழ்வோம். இன்னைக்கு ராசி பலன். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இந்த இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கல்வி, தாய் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோல் சந்திரதச சந்திர புத்தி அல்லது குருதச குரு புத்தி அல்லது புதன் தசை புதன் புத்தி நடக்கிறவங்க மேசராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது ரிஷபம். இந்த நாள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. பயணங்கள் இடமாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அதனால் நல்லபடியாக பயணங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, அதிர்ஷ்டமான நாள். மிதுன ராசி. பெண்களால் நல்ல ஆதாயம் உண்டாகக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கை துணை அவங்களாலேயும் நல்ல ஆதாயம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கு, அதற்கு முன் ஏற்பாடுகள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. கடகம். புதிய வேலை வாய்ப்பு, வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க அவங்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இடமாற்றம் இருக்கும். ஸோ நல்லபடியாக நல்ல வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு முயற்சிகள் செய்யுங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மனக்குழப்பம், தந்தையால் சில சில மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. தன லாபம் இருக்கும். கெட்ட கனவுகள் வரலாம், முயற்சி பலிக்கும். அடுத்தது கன்னி ராசி. தனம், குடும்ப விருத்தி, குடும்பத்தில் புது வரவுகள் வர்றது, புது உறவுகள் வந்து சேருவது, பயணங்களில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வேலையில் நல்ல உயர்வு உண்டு. அடுத்தது துலாம் ராசி. ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல வலுவாக இருக்குது. ராசி நல்ல சுபத்துவமாக இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிதாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. பட்டம், பதவிகள் போன்ற உயர்நிலைகள் அடையக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இளைய சகோதரத்தால் நல்ல ஆதாயம் உண்டு. குழந்தைகளுக்காக முயற்சி செய்கிறவங்க அல்லது குழந்தைகளை நினைத்து இவர்கள் சிறிது ஏதாவது ஒரு ஏக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக குழந்தையை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கும். லைஃப் பார்ட்னர் அவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் இருக்கும். தந்தைக்கு மட்டும் சிறிது ஒரு உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். அடுத்தது விருச்சிக ராசி. தூரமாக தூர பயணங்கள் போகிறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. புது வரவுகள் உண்டு. பட்டம், பதவி, உயர் நிலைகள் உண்டு. வேலை அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். சிறு செலவுகள் ஏற்படும்.
வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா நல்ல காலகட்டமாக இருக்குது. அடுத்தது தனுசு ராசி. ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு உண்டு. தந்தையை பொறுத்த வரைக்கும் சிறிது அவர்களுக்கு உடல் கோளாறுகள் ஏற்படலாம், அல்லது தந்தையால் சிறு மன வருத்தங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். படிப்பு சிறு தடை உண்டு. லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இதில் எல்லாம் நல்ல ஒற்றுமை இருக்கும். சொத்து விரயம் இருக்கும். சொத்துக்கள் ஏதாவது வாங்க விற்கிறது சம்பந்தமான விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்கள் செய்ய போகிறீங்க. அடுத்தது வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலை உண்டு. ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருப்பவங்களுக்கு நல்ல நிலை உண்டு. அடுத்தது மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், பயணங்கள் எல்லாமே நான் சிறப்பாக இருக்குது. வேலை தொழில் அமைப்புகளையும் நல்ல உயர்நிலை உண்டு. வீடு, வாகனங்கள் இது போன்ற ஏதாவது வாங்குவதற்கோ அல்லது அதற்காக நல்ல ஒரு சுப செலவுகள் செய்வதற்கோ வாய்ப்புகள் உண்டு. குழந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பதில் இல்லை. அவர்களுக்கான சில செலவுகளோ அல்லது மன வருத்தங்களோ ஏற்படும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். வேலை ரொம்ப நல்லா இருக்குது, லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் மகர ராசிக்காரர்கள். அடுத்தது கும்பம். தொழில் முயற்சி இதிலெல்லாம் சின்ன சின்ன தடை, அதன் பிறகு வெற்றி உண்டு. ஸ்பீச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன, எங்கே, எந்த இடத்துல என்ன சொல்ல போகிறீங்க, என்ன பேச போகிறீங்க அப்படின்றத ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறது ரொம்ப நல்ல தன்மையாக இருக்கும். அடுத்தது ஆரோக்கியம், அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். குழந்தை, வாழ்க்கை துணை இது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் செலவுகள் செய்ய வேண்டியது வரும். கருத்து வேறுபாடுகளும் வரும். குழந்தைகளோடையோ அல்லது வாழ்க்கை துணையோடையோ கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். அடுத்தது இந் இந்த டைமில் கும்பராசிக்காரர்களுக்கு ஆறு எட்டு தசாபுத்திகள் நடப்பில் இருந்தது அப்படின்னா இந்த பேச்சால் சில சில வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படும் மற்றவர்களோட. அப்படி இல்லாதவங்களுக்கு ஒரு ஸ்மூத்தாக சின்ன சின்ன ஒரு மனத்தாங்களோட போயிடும். அடுத்தது தந்தையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. தாய் அமைப்புகளும் நல்லா இருக்குது. குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் உண்டு. குருமார்களுடைய ஆசி உண்டு. அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. கல்வியில் நல்ல உயர்வு உண்டு. புகழ், பட்டம், பதவிகள் எல்லாமே கிடைக்கும். சகோதரத்தால் ஒரு ஆதாயம் இல்லாத ஒரு நிலைமை, சகோதரரோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் சகோதரர்கள் இரு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கங்க, பிரச்சனைகள் வேண்டாம். எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள், மன கஷ்டங்கள் ஏற்படும். இடமாற்றம், பயணம் உங்களுக்கும் உண்டு. குழந்தையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது.
குருதசை குரு புத்தி அல்லது புதன் தசை புதன் புத்தி அல்லது சந்திரதசை சந்திர புத்தி நடப்பில் இருக்கிற மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும்.